பாமக சார்பில் மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா பதினொன்றாம் தேதி மாலை நடைபெறுகிறது. திருவிடந்தை கிழக்கு கடற்கரை சாலையில் கட்டோட்டுகள், பேனர்கள், தோரணங்கள் கட்டப்பட்டு பிரம்மாண்ட மேடையும் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுக்க இருந்து பாமக கட்சி தொண்டர்கள் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் குடும்பத்துடன் மாநாடு நடைபெறும் திடல் அருகில் தற்பொழுது வருகை தந்துள்ளனர். மாநாடு இன்று மாலை நடைபெறும் நிலையில் தற்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் முக்கிய கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கி இந்த ஆலோசனை மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் மாநாடு நடைபெறும் பகுதியில் முக்கிய கட்சி நிர்வாகிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக ஜி கே மணி உள்ளிட்டோர் மேடையை ஆய்வு செய்து வருகின்றனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆங்காங்கே காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சில இடங்களில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.